மறைக்கிறேன், அதை மறைக்கிறேன். நம்மளோட வீட்டில் ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார், கூட்டாளி மாதிரி வந்திருக்காங்க. இவ என்ன செய்கிறா, டீயை எடுத்துக்கிட்டு வர சொன்னோம், டீயை கொண்டாந்து ஆம்பளைகளுக்கு கொண்டாந்து வச்சிருவான். சரியா? இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்கோம், புதுசி மறையணும் மட்டும் தெரியா, அவட family அப்படி கொண்டாந்து டீயை வச்சிருவான். வச்சோன்னா அவடத்தை வச்சு புடியங்களு ஆம்பளைகளுக்குள்ளே வந்துக்கிட்டு முடிச்சு. இப்போ நைஸாக விடணும். அதை ரைட் மனசுக்கு வைக்கணும். ஓஹோ, இவக்கு இது இன்னும் தெரியலை போல இருக்குது, இந்த சட்டம் இன்னும் தெரியலை போல இருக்குது. ரைட், இந்த விஷயம் முதல் பேசணும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், முதல் ஆக்களுக்கு முன்னால் ஏசாமல் கண்டுக்காமல் நைஸாக கண்ணை காட்டணும், உள்ளுக்கு போகணும், கஞ்சாடை உள்ளுக்கு போகணும், போயிட்டுருவான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மறைக்கும். மறைச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் போய் என்ன செய்ய போகிறோம், சொல்ல போகிறோம். அதை எப்படி சொல்லுறது? நம்மளோட கையில் சட்டையில் பருப்பு கொட்டினா முதல்ல என்ன செய்கிறோம்? நாம சோப்பு போட்டு கழுவணும். சும்மா கழுவினா போகாது, சோப்பு போடணும். அதனால் ஒரு தவறை திருத்துறதுக்கு சோப்பு போடுங்க. ஒரு உடுப்பை கழுவுறதுக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? சோப்பு போட போகிறோம். ஒரு தவறை திருத்துறதுக்கு சோப்பு போட்டு தான் திருத்தணும். நம்ம கதைக்கிறதுக்கே அப்படி சொல்கிறது. ஒரு ஆள் நைஸ் அப்படியே நழுவிக்கிட்டு ஒரு கதைக்கு வாரானண்டா, போகிறான் போகிறான் சோப்பு போடுறான் சோப்பு போடுறான்னு சொல்லுவோம் நம்ம. அந்த சோப்பு போடணும். அப்போ அந்த அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு என்ன செய்யணும்டா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை முதல்ல உருவாக்கணும். உருவாக்கி சுட்டி காட்டினால் அதை திருத்திடலாம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கணும். அப்போ இப்போ டீயை கொண்டாந்து வச்சுட்டான், எல்லாம் போய்த்தாங்க. இப்போ போய் எல்லாரும் போய்த்தாங்க தானே, போய் வாடிங்க பட்டாரம் கொடுத்து டீ கொண்டு வர்ற டீ மரியாதை என்ன நினைச்சிட்டீங்க? இப்போ சோப்பு போடாமல் கழுவிரிக்கு. சோப்பு போடாமல் கசக்கினா பிஞ்சிரும். சோப்பு போடாமல் போட்டு கசக்கின அந்த மஞ்சள் போகிறதுக்கு சும்மா தேய்ச்சி பாருங்க, மஞ்சளோட சேர்த்து துணியில் ஒரு துண்டு போகும், கிழிஞ்சிடும். அப்படியே அவடம் அப்படியே நொறுங்கி அந்த உடுப்பை பார்த்தாலே தெரியும் என்னமோ செஞ்சிருக்கண்டு, கசங்கிரும். அப்போ நம்மளோட உடுப்பு நல்லா இருக்கணும், அசிங்கம் மட்டும் போகணும், சோப்பு போடணும். அப்போ அதை சொல்கிற மெத்தட் ஒன்று இருக்குது. போய் அன்பா ஆறுதலாக மனசுக்குள்ளே வச்சு உட்கார்ந்து பேசும்போது தோளில் சாஞ்சி தலையை தடவி கொடுத்து மெதுவாக பேசணும். எங்கட வீட்டில் எல்லாம் எங்கட தாத்தா தங்கச்சிமார் ஆம்பளைகள் இருக்கிற நேரம் இப்படி வாரது இல்லை, நீங்கள் உங்களோட ஊர் பழக்கத்துக்கு செஞ்சிருக்கிறீங்க போல் எனக்கு தெரியுது, இனிமேல் அப்படி செய்கிறது நல்ல இல்லை தங்கம். சோப்பு போட்டாச்சு, அந்த தங்கம் தான் சோப்பு.
நல்லமில்ல தங்கம் பண்ணணும். அப்போ அவளுக்கு பிரச்சனை இல்லை. அவ சரிடா இனி நான் அப்படி செய்ய மாட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடுப்பு நல்லா இருக்கும், கசங்காமல் இருக்கும். இப்போ இப்போ கண் கசங்குதா? கண் கசங்கல்ல, இப்போ நல்லா இருக்கும். அடுத்தது இப்படி சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை தானா வரும். சிலருக்கு பொண்டாட்டிக்கிட்ட அன்பா பேசையே தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஆக பிடித்தது அவரை பேரை இன்னொரு ஆள் சொல்கிறது தான். ஒவ்வொருத்தருக்கும் உலகத்தில் எத்தனையோ பாசைகள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சொல் என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு பிடிச்ச சொல் நம்மளோட பேரை இன்னொரு ஆள் சொல்கிறது தான். சில ஆக்களால் நம்மளோட பேரே நமக்கு வெறுக்கும். ஏன் தெரியுமா? அந்த ஆள் சொல்கிற ஸ்டைல் அப்படி இருக்கும். ஏய் பாத்திமா, சரித்திரத்தில் பாத்திமான்ற பேர் ஒரு பிள்ளைக்கும் சொல்ல மாட்டான் இவன். இன்னும் அழகான பேர் அது. அதை கூப்பிடுற மாதிரியே பாருடா. ஏன்னா பாத்திமாண்டு கூப்பிடேன், பாத்திமாண்டு கூப்பிட்டா என்ன அழகா இருக்கு. கத்துற கத்து பாத்திமாவே நஜிசா போயிட்டு அந்த பேரே நல்லா இருக்காது. அப்போ அந்த அந்த பேச்சுக்கு ஒரு அழகான ஒரு மரியாதை இருக்கு. அந்த பேசுகிற விதத்தில் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வாங்க. மனித ஹியூமன் ஹண்டிங் என்று ஒரு வெப்சைட் இருந்துச்சு எல்டிடி இருக்கிற நேரத்தில். இப்போ அதை கடு தடுத்துட்டான் இல்லை. இப்போ அப்போ அந்த வெப்சைட்டில் மனித வேட்டை எப்படி ஒருத்தரை நம்மளோட கருத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன்னு சில உளவியல் கருத்துக்களை அப்போ எழுதிட்டு இருந்தான். உளவியல் கருத்துக்கள் எப்படி வசியம் பண்ணுற, எப்படி ஆள் சேர்க்கிற, எப்படி நம்மளோட போராளியா ஒரு ஆளை மாத்துறது, தற்கொலை குண்டை கட்டி விட்டா போய் தற்கொலையை சந்தோஷமா செய்வான், எப்படி அதை செய்கிறது, அதான் ஹியூமன் ஹண்டிங், மனுஷ வேட்டை. அப்படி ஒரு வெப்சைட் இருந்தது. அதில் எவ்வளோ தத்துவங்கள் எழுதினான். நம்ம சொன்னத்தை ஏற்று கொன்றுவான். அட சாக சொல்கிறோம் தந்தி சந் சந்தோஷமாக வாரான், இந்த குண்டை கட்டிக்கு போய் சாகு, சந்தோஷமாக போகிறான். அப்போ எப்படி சொல்லியிருப்பான் அதை? அதை சொல்கிறதுக்கு எவ்வளோ மெத்தட். எனவே நாம் ஏன் அதை விடணும்? நமக்கு அழகான ஒரு பண்பு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்திருக்கு. எனவே சோப்பு போட்டு மார்க்கம் அந்த அந்த தவறை என்ன செய்த திருத்துற. அப்போ அப்படி இப்படி நிறைய.